தமிழ்நாட்டுல இந்த கள்ளச்சாராயம் அதுதான் வந்து 2-3 நாளாவே பேசு பொருளா இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அங்க வந்து நிறைய பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு தீவிர சிகிச்சை பிரிவுலையும் இருக்காங்க. ஒரு 14 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க இதுவரையும். அதே மாதிரி செங்கல்பட்டுல மதுராந்தகம் அந்த பகுதியிலையும் கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 8 பேர் இதுவரையும் உயிரிழந்திருக்காங்க. இன்னைய நிலவரப்படி இதுவரையும் 22 பேர் வந்து இந்த கள்ளச்சாராயத்தால தமிழ்நாட்டுல உயிரிழந்திருக்காங்க.
ஆமா, 30 பேர் இன்னும் சிகிச்சையில வேற இருக்காங்க.
ம். ம்.
கள்ளச்சாராயம் நீங்க சொல்றீங்கல்ல, அது விஷச்சாராயமா?
ம்.
டிஜிபி அப்படிதான் சொல்றாரு, அது கள்ளச்சாராயம் இல்ல விஷச்சாராயம். ஏன்னா அதுல மெத்தனால் கலக்கப்பட்டிருக்கு.
ம்ஹும்.
அந்த சாராயத்துல மெத்தனால் கலந்தாலே இது விஷச்சாராயம் தான். அது விஷத்தை தான் அவங்க குடிச்சிருக்காங்க, அதனால தான் இறந்து போயிருக்காங்க. இந்த மெத்தனால்ங்கிறது ஆலைகள்ல பயன்படுத்துற ஒரு முக்கியமான ஒரு கெமிக்கல்.
ம்ஹும்.
அதை குடிச்சாலே உடல்ல அவ்வளவு பாதிப்புகள்லாம் ஏற்படும். இந்த மெத்தனால் எப்படி கிடைச்சதுங்கிறதே ஆராய்ஞ்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா மரக்காணத்துல அமரன்கிற நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம்ஹும்.
அமரன் வந்து முத்துங்கிற நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. முத்து வந்து புதுச்சேரியில் இருக்கிற ஏழுமலைங்கிற நபர்கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்காரு. இப்போ ஏழுமலை.
ம்.
சரி, அப்படியே செங்கல்பட்டு மதுராந்தகவா, மதுராந்தகத்துல வேலு சந்திரங்கிற நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து ராஜேஷ்ங்கிற நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க இந்த மெத்தனால. ராஜேஷ் வந்து விஜிங்கிறவங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க.
ஓகே.
இந்த விஜிங்கிறவங்களும் ஏழுமலைகிட்ட இருந்து தான் வாங்கியிருக்காங்க.
ம்ஹும்.
அவங்க மொத்தம் இந்த மெத்தனால் சோர்ஸ் ஒண்ணுதான் அப்படிங்கிறது தெரியுது.
ஓ. ம்.
அதே மாதிரி சென்னையிலேயே ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஆமா, அந்த ஏழுமலை வந்து அந்த கெமிக்கல் இன்ஜினியர்கிட்ட வாங்கியிருக்கதா சொல்றாங்க. அவர் பேர் வந்து இளைய நம்பி அப்படிங்கிறதா. அவரும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவராம். அங்க தொழில் பண்ணிட்டு இருந்தாராம். அந்த தொழில் சரியா இல்லை அப்படிங்கிறதுனால சென்னை மதுரவாயல்ல வந்து ஒரு சின்ன ரசாயன ஆலை ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு வந்து மெத்தனால் வாங்கி அதை அதிக காசுக்கு இந்த மாதிரி கள்ளச்சாராய வியாபாரிகள் கிட்ட வித்திருக்காரு. அவரை தான் இப்ப கைது பண்ணியிருக்கு காவல்துறை.
ஆமா,
அவரை கைது பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து நிறைய பொருட்கள்லாம் எடுத்திருக்காங்க. அதை தாண்டி வந்து அவர் வந்து கிளாஸ்லாம் எடுக்கிறாராம். எந்த லெவல்ல இருக்கணும், தண்ணி எவ்வளோ பர்சன்டேஜ், மெத்தனால் எவ்வளோ பர்சன்டேஜ், மற்ற மூலப்பொருட்கள்லாம் எவ்வளோ இருக்கணும்னு கிளாஸ் எல்லாம் வேற எடுத்திருக்காராம் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு.
கள்ளச்சாராயத்துக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க.
ஆ.
இப்ப கடந்த 48 மணி நேரத்துல மட்டுமே 1200 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டிருக்காங்க கள்ளச்சாராயத்தால.
ம்.
கள்ளச்சாராயம் விற்கிறாங்களா அவங்கள வியாபாரிகளை.
ம்.
இப்போ இவ்வளவு நாளா என்ன பண்ணிட்டு தான் கேள்வி இருக்கா இல்லையா?
ஆமா.
அதுதான் டிஜிபி அவரோட அறிக்கையில பதில் சொல்றாரு.
ம்.
இந்த ஆண்டு மட்டும் 55,437 வழக்குகள் போட்டிருக்கோம் அந்த கள்ளச்சாராயத்துல. அதுல 50,000 பேருக்கு மேல கைதும் நாங்க வந்து பண்ணியிருக்கோம்.
ம்ஹும்.
79 பேர் மேல கள்ளச்சாராயம் வித்ததுக்காக குண்டச்சட்டம்லாம் நாங்க போட்டிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு.
சொல்லியிருக்காரு. 55,000 வழக்குகள், 50,000 பேரை கைது பண்ணா கூட இப்ப எப்படி கள்ளச்சாராயம் இன்னும் அங்க கிடைச்சிட்டு தானே இருந்திருக்கு.
ஆமா, காலங்காலமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு, இப்ப மட்டும் கிடையாது.
போனா. ஆ.
இங்க நாட்டு பஞ்சாயத்துல ஏலம் விட்டுலாம் வந்து வித்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அங்க. ஆனா சரியா மாமூல் போகாதவங்க மட்டும் கைது பண்ணிருப்பாங்க போலதான் தெரியுது இந்த கைதுகள்லாம் பாக்குறப்ப.
ஆமா, அப்படிதான். ஓகே. அந்த பெருந்தலைகள்லாம் விட்டு யார் யார் சிக்கிறாங்களோ அவங்க மேல வழக்கு போட்டுட்டு இருந்திருக்காங்க இத்தனை காலங்கிறது தான் இந்த செய்தி வந்து நமக்கு சொல்லுது.
ஆமா தெரியுது.
ம்.
நேத்து ஒருத்தர் மேல குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு.
ம்.
அவர் யாருன்னா திமுக கவுன்சிலருடைய கணவர்.
ஆமா, திண்டிவனத்துல 20வது வார்டு திமுக கவுன்சிலர் ரம்யா அவங்களோட கணவர் மரூர் ராஜா அப்படிங்கிறவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
இவர கைது பண்ணும்போது அந்த நிறைய கள்ளச்சாராய பாக்கெட்ஸ் வச்சிருந்திருக்காரு. அதை தாண்டி வந்து இன்கிரீடியன்ஸ்லாம் வச்சிருந்திருக்காரு. அதுல என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே வச்சு கையும் களவுமா கைது பண்ணியிருக்காங்க.
ம்
இப்ப குண்டர் சட்டத்துல வந்து அவரை வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இதுதான் சொன்னார்ல CV Shanmugam வந்து இவருக்கு வந்து இவர் தான் காரணம் இதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அவரையும் கைது பண்ணியிருக்காங்க.
பாத்துக்கோங்க. அந்த வார்டு வந்து பெண்ணுக்கு ஒதுக்கப்பட்டதுனால அவங்க ஒய்ஃபுக்கு வாங்கியிருப்பாரு அவரு.
ம்.
இதே ஆண்டு வந்து அவரே நின்றுப்பாரு, கவுன்சிலே கைதாயிருப்பாப்புல.
ஆமா. ம். ம். ஆமா.
எப்படி இருக்கு பாருங்களேன், யார் யாருக்கு சீட்டு கொடுக்குறோங்கிறத புரிஞ்சுட்டு கொடுக்கணும் இனிமேட்டு தலைமையில இருக்கவங்க. இந்த சைடு திமுக கைதானார்ல, இது வந்து மதுராந்தகத்துல.
ஓகே. ஆ.
செங்கல்பட்டுல ஒருத்தர் கைதாகி இருக்காரு.
ம்.
இவர் யாருன்னா பிஜேபியோடைய மாவட்ட தலைவர், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட ஓபிசி தலைவராக இருக்காரு விஜயகுமார்.
ஆ. ஓஹோ! ஆ.
இவரும் கள்ள வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காரு, கள்ளச்சார வியாபாரம் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப இவரையும் கைது பண்ணிருக்காங்க.
அதான் இந்த கட்சிகள்லாம் இதுல ஒத்துமையா இருந்து கள்ளச்சாராயம் வித்திருக்காங்க அப்படிங்கிறதான் தெரியுது.
ஆமா,
ஏன்னா அதிமுகவை சேர்ந்த சிலர் பேர் கூட அடிபடுறதா சொல்றாங்க விழுப்புரத்துல.
அதான்
அதனால எல்லா கட்சியிலையும் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அரசியல்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் பாக்குறப்பதான் நமக்கு ஆமா கரெக்டா தான் இருக்குங்கிற மாதிரி தெரியுது.
ஆஹ.
ஏன்னா படிக்கிறவங்க நல்லா இருக்கவங்க வேலைக்கு தான் போயிடுறாங்க, அரசியல் கட்சியெல்லாம் வேணாம்ப்பான்னு நினைச்சிடுறாங்க போலதான் தெரியுது.
ம். ம்.
நல்லவங்களாம் ஒதுங்குறதுனால அந்த மாதிரி சாக்கடையெல்லாம் உள்ள போய் எல்லாத்தையும் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ம்
இன்னொரு பக்கம் அந்த மரூர் ராஜா கைதானார்ல, திமுகவை சேர்ந்தவர்.
ம்
அவர் வந்து ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருக்காரு செஞ்சி மஸ்தானோட அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு.
ம்
அதனால அவர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி வந்து மதுவிலக்குத்துறையை வச்சிருக்க செந்தில் பாலாஜியும் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, செந்தில் பாலாஜி தான் பல பிரச்சனைகள், இது ஒரு பிரச்சனை.
ஆ.
செஞ்சி மஸ்தான் சொன்னீங்கல்ல, செஞ்சி மஸ்தான் கூட அந்த அக்யூஸ்டு கூட நிக்கிற போட்டோ பல இடங்கள்ல நின்று எடுத்திருக்காப்புல அவரு போட்டோ மஸ்தான் கூட.
ம். ம். ஓகே. ம்ஹும். <laughs> ஆ.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு அமைச்சர் நேற்று மஸ்தானும் பொன்முடியும் சேர்ந்துதான் போய் அந்த 10 லட்சம் நிவாரணம் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்ப 22 பேர் இறந்து போயிருக்காங்க.
ஓகே.
2 கோடி 20 லட்சம் கொடுப்பாங்களா 22 பேருக்கு?
ம். ஆமா. ஆ.
ஒரு கேள்வி இருக்கு. இது டிஎம்கேக்கு எதிராக தான் போய்கிட்டு இருக்கு. நிவாரண கூட அதுக்குன்னு இவ்வளவு பெரிய அமௌண்ட்டாங்கிற கேள்விதான் இருக்கு.
ம்.
சீமானை தான் கேட்டிருக்காரு, இறந்து போனவங்களுக்கு கள்ளச்சாராய குடிச்சு இறந்து போனவங்களுக்கு 10 லட்சமாங்கிற கேள்விதான் அவர் எழுப்பியிருக்காரு.
ம். ம்.
இதுல என்னன்னா, நேற்று பொன்முடி போனார்ல, பொன்முடி நிவாரணம் கொடுத்துட்டு பேசவே இல்லைங்க.
ம்.
நேற்று நம்ம ஷோல பதிவு பண்ணியிருந்தோம்.
ஆமா. ம்.
பேசிட்டு கார்ல ஏறுறாரு. ஏறுறப்ப இந்த மரக்காண பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞர், நீங்க வந்து 5 முறை மினிஸ்டரா இருந்திருக்கீங்க, அதே மாதிரி மஸ்தான் மினிஸ்டரா இருக்காரு, நீங்க மரக்காணத்துல ஒரு நல்ல ஆஸ்பத்திரி கூட கிடையாது, ஒரு எக்ஸ்ட்ரா எடுக்க முடியலங்கிறப்ப பொன்முடி அவரை நோக்கி திரும்பி அந்த வீடியோ நீ பாரு.
ம். ம்.
சார், மரக்காணத்துல நல்ல ஹாஸ்பிட்டல் இல்லை சார். நீங்க 3 முறை மினிஸ்டர் ஆகிட்டீங்க, ஐயா 5 முறை மினிஸ்டர் இருக்காரு. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வர வர டவுனாக தான் சார் இருக்கு.
சார், இந்த மாதிரி டைம்ல தான் சார் எங்களால் பேச முடியும்.
கேட்க முடியும். நீங்க கட்டி தர மாட்டீங்களா சார்?
எங்களை தடுக்காதீங்க சார், தயவு செஞ்சு.
தடுக்காதீங்க, யாரும் தடுக்காதீங்க சார்.
இளைஞர்களோட கோரிக்கை அதுதான் சார்.
சார், நீங்க 4 முறை இருக்கிறீங்க சார், மினிஸ்டராக இருக்கிறீங்க, எந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் டெவலப் ஆகல சார்.
ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியல சார் மரக்காணத்துல.
பண்ண சொல்லுங்க சார்.
வர முடியல எங்களால. முண்டி வாங்க போறதால முடிஞ்சு போச்சு சார் கதை.
நேரம் கேட்டிருக்கோம் எல்லாருக்கும்.
கேட்டுட்டாரா?
கேட்காதவங்களுக்கு என்னன்னா, நீ எனக்கு ஓட்டு போட்டியா அப்படிங்கிறத திருப்பி கேட்டிருக்காரு பொன்முடி.
ம். அதுக்கு அந்த இளைஞர் வந்து ஒரு பதிலும் சொல்றாரு. ஓட்டு போட்டவங்களுக்கு தான் பண்ணுவீங்களா? எல்லாருக்கும் தானே பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா, முதல்வர் என்ன சொல்றாரு, ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க எல்லாருக்கும் ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறாங்க.
ம்.
பட் இவர் போராட்டங்கள் எல்லாமே நீ எனக்கு ஓட்டு போட்டியா, நீ எனக்கு ஓட்டு போட்டியா, நீ எனக்கு ஓட்டு போட்டியா.
ம். ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க இப்படின்லாம் கூட கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லியிருந்தாரு.
ஆமா, அப்ப ஓட்டு போடாம தான் அந்த தொகுதியில நீங்க வந்து எம்எல்ஏ ஆயிருக்கீங்களா, மினிஸ்டர் இப்ப ஆயிருக்கீங்களா, இல்ல உங்க கட்சி ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்துருக்கா?
ம். ம். ஆ.
இன்னொன்னு என்னன்னா, ஓட்டு போடலைன்னா கூட அவங்களுக்கும் நீங்க தான் மினிஸ்டர்.
ஆமா.
அதை கூட அமைச்சரால புரிஞ்சுக்க முடியலையாங்கிறது தெரியல.
ம்.
சரிப்பா, அரசியல்வாதிகள் வாயில தான் அட சொல்லுவாங்க, கட்டித்தரம்பான்னு ஒரு வாய் வார்த்தையில சொன்னா கூட குறைஞ்சு போயிருவாங்களா இவங்க?
ஆமா. அங்க மஸ்தான் கூட அவர தட்டி குடுத்துட்டு தான் இருக்கிறாரு. இவர் அதுக்குள்ள உள்ள இருந்துட்டு நீ ஓட்டு போட்டியா அப்படின்னு கேட்கறது அவரோட அந்த மனப்பான்மைய காட்டுது. ம்.
ஆட்டிடியூடே சரியில்லை.
ம்.
இது வந்து திமுக தான் ஆப்பா போய் முடியும். சரி, மரக்காணத்துல போய் அடுத்த டைம் போய் வாக்கு கேட்ப வரல பொன்முடி, என்ன ரியாக்ஷன் நடக்குதுன்னு பார்ப்போம் நம்ம.
ஆ. மக்கள் கேட்பாங்க. நீங்க எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி குடுத்தீங்களா அப்படின்னு தான் கேட்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது.
இந்த விஷச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களுக்கு 10 லட்சம் ரூபா, இப்ப சிகிச்சையில் இருக்கவங்களுக்கு 50,000 ரூபா அறிவிச்சிருக்கு தமிழ்நாடு அரசு.
ம். ம்.
இதுல கள்ளச்சாராயம் வித்து கைதாயிருக்கிற அம்மாவாசை அப்படிங்கிற நபர், இவர் வித்தது மட்டும் இல்ல, அவரே குடிச்சிட்டு உடல்நல சரியில்லாம அட்மிட் ஆயிருக்காரு.
ஓஹோ! ம்.
இப்ப தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்குன்னா, தாயிலும் கொண்டு அவருக்கு 50,000 ரூபா அறிவிச்சிருக்காங்கப்பா.
ஓ! குணமாயி வந்தோனே அரெஸ்ட் பண்ணிக்குவாங்களா?
அரெஸ்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க.
ஆஹா.
வித்தவருக்கு 50,000 ரூபாயா? இது என்ன மாடல்னு எனக்கு தெரியலையே.
ஓ! புதுசா இருக்குதே. அமாவாசை வேற பேர பார்த்தீங்களா?
ஆமா, கள்ளச்சாராயம் வித்து கைதாயிருக்கிற டிஎம்கே பிஜேபி மெம்பர்ஸை பத்தி பார்த்தோம்.
ம். ம்.
முக்கியமான நிர்வாகிகள் வேற கட்சியில் இவங்க.
ம்.
அதே மாதிரி விருதுநகரை சேர்ந்த முக்கியமான நிர்வாகி கைதாயிருக்காரு.
ஓகே.
இவர் யாருன்னா விருதுநகருடைய மேற்கு மாவட்ட தலைவர்
ம். எந்த கட்சி?
பிஜேபி VK Suresh, அவரோட அந்த மாவட்ட செயலாளர் கலையரசன், இவங்க ரெண்டு பேருமே கைதாயிருக்காங்க.
ஓஹோ! ம். ம்.
என்ன மேட்டர்னா, சிவகாசியில பாண்டியன் அப்படிங்கிற நபர் இருக்காரு. அவருக்கு வந்து 2 மகன்கள்.
ம்.
2 மகன்களுக்கும் மத்திய அரசுல வேலை வாங்கி தரணும்னு அவருடைய ஆசை போல இருக்கு. உடனே பிஜேபி கார அணுகுனா வேலை முடியும்னு கேள்விப்பட்ட உடனே தலைவர்லேயே போய் அணுகலான்னு சொல்லிட்டு பாண்டியன் போய் அணுகியிருக்காரு சுரேஷ் கிட்ட.
ம். ஓகே.
எனக்கு 2 மகன்கள் இருக்காங்க, ஒரு பையனுக்கு ரயில்வேலையும் இன்னொரு பையனுக்கு கப்பலையும் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே 9 லட்சம் எடுப்போம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆஹ. ஆ.
9 லட்சத்தையும் கொடுத்துருக்காரு பாண்டியன் சுரேஷ் கிட்ட. இது நடந்தது 2017.
ஓகே. ம்ஹ்ம். ம்.
வேலை வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன்னு வேலையை வாங்கி தரல. கடைசியில பாண்டியன் கோவப்பட்டு சுரேஷ் கேட்கிறப்ப இந்த 2 லட்சம் மட்டும் தான் கொடுத்துட்டு மீதியெல்லாம் செலவாயிருச்சு.
ம். ஆ. ஓஹோ!
செலவாயிருச்சுன்னா அவங்க வேலைக்கு ட்ரை பண்ணி பல பேர் கொடுத்துட்டு செலவாயிருச்சான்.
9 லட்சத்துல ஒருத்தருக்கு ரயில்வேல வேலை, ஒருத்தருக்கு கப்பல்ல வேலையா?
ஆமா
அந்த மாவட்ட தலைவரால அவருக்கு சீட்டே வாங்க முடிஞ்சிருக்காது. ஏன்னா போன தேர்தல்லாம் அவர் போட்டியிடல. இவர் ரயில்வேல வேலை வாங்கி தரேன்னு சொன்னதை நம்பி அவர் பணத்தை ஏமாந்துருக்காரு.
ஆமா, ஏமாந்துருக்காரு.
ம்.
விருதுநகர் மாவட்டம் அந்த குற்றப்பிரிவு போலீசார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ஆ.
இப்ப வந்து முதல்ல செயலாளர் கலையரசன் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
உடனே தலைவர், மாவட்ட தலைவர் எஸ்கேப் ஆயிட்டாரு எங்கேயோ, வி.கே.
ஓகே.
சுரேஷ. இப்ப போலீஸ் உடனே அடிச்சு அவர் தூக்கியிருக்கு வி.கே.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சுரேஷ.
இந்த கப்பல்
இவர் வந்து மாவட்ட தலைவர், பிஜேபியோட மாவட்ட தலைவரா இருக்காரு. எல்லா கட்சியும் இப்படிதான் பாருங்க, மாட்டாத வரையும் அப்படியே பதுங்கிருக்காங்க.
அதான்.
மாட்டாங்கன்னா டவுசர் கிழியுது.
பிஜேபில அதுவும் ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், நிதி நிறுவன மோசடி ஒரு பக்கம், இப்ப பண மோசடி. ஆனா அந்த கப்பல்ல வேலைன்னு சொன்னீங்கல்ல, அதுவா சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல, இல்ல இறங்கி தள்ளணுங்கிறதா ஞாபகம் வருது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து நிறைய பேரை இடம் மாற்றிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பில். 16 மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட 48 IAS அதிகாரிகளை வந்து இடம் மாற்றம் பண்ணியிருக்காங்க.
ம்.
குறிப்பா வந்து ககன்தீப் சிங் அவர் தான் வந்து கமிஷனரா இருந்தாரு சென்னை கார்பரேஷனுக்கு. அவரை வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு செக்ரட்டரியா மாத்திட்டாங்க. அந்த கமிஷனர் போஸ்ட்டுக்கு வந்து ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவரை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இது மாதிரி சிஎம்மோட முதன்மை செயலாளராக இருந்தார் உதயச்சந்திரன், அவர் வந்து ஃபினான்ஸ் செக்ரட்டரியா மாத்திருக்காங்க. முருகானந்தம் வந்து இப்போ சிஎம்மோட முதன்மை செயலாளராக இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
டாஸ்மாகோட எம்டியா இருந்த சுப்பிரமணியன் அவரையும் வந்து வேளாண் துறையோட கமிஷனரா மாத்திட்டாங்க.
ம்.
அந்த டாஸ்மாக்கு வந்து விசாகன் அப்படிங்கிறவரை போட்டிருக்காங்க. கவிதா ராமு இருக்காங்கல்ல, அவங்கள வந்து சிஎம்டிஏக்கு மாத்திட்டாங்க புதுக்கோட்டை கலெக்டர்ல இருந்து. இந்த மாதிரி பல மாறுதல்கள் நடந்திருக்கு.
ஓகே.
இதோட சேர்த்து இன்னும் சில விஷயங்களும் சொல்றாங்க. இறையன்பு IAS அவர் தானே இப்ப சிஎஸ்ஆ இருக்காரு சீஃப் செக்ரட்டரியா, அவர் வந்து இந்த ஜூன் மாதத்தோட ஓய்வு பெறலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம். ஆமா, சைலேந்திராவும் ஓய்வு பெற போறாராம்.
ம்.
அவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஒரு போஸ்ட் இருக்கு இப்பவே. இந்த TNPSC தலைவர் இப்ப வேக்கண்டா தானே இருக்காங்க, 2 வருஷமாச்சு அது வரைக்கும் போடவே கிடையாது.
ம். ஓஹோ. ம். ம்.
யாரோ ஒருத்தர் அந்த பதவி உறுதின்னு தான் வந்து சொல்றாங்க. இந்த கலெக்டர்கள் மாத்திருக்காங்கல்ல, அதுல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ஓகே. ம். ம்.
இப்ப சிவகங்கை கலெக்டரா போட்டிருக்கவங்க யாருன்னா ஆயிஷா அஜித்.
ம்.
இவங்களுடைய கணவர் வந்து ராமநாதபுரத்து கலெக்டரா போட்டிருக்காங்க, விஷ்ணு சந்திரன்.
ஓ! பக்கத்து பக்கத்து மாவட்டத்துலயா?
ஆமா, பக்கத்து பக்கத்து மாவட்டம்.
ம்ஹ்ம்.
இத காரணமா தான் போட்டாங்களாம், பக்கத்து பக்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு தான் போட்டாங்களாம்.
ஓஹோ!
எடப்பாடி பழனிசாமி குஷியாக மாவட்ட செயலாளர் மீட்டிங் வந்து ராயப்பேட்டையில நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
தேர்தல் ஆணையம் வேற அங்கீகரிச்சு அவங்களோட இதுல எல்லாம் வேற கொடுத்துருக்காங்கல்ல, உடனே தலைவர் கெத்து தான்.
ம். ஆமா. அந்த இணையதளத்துல வந்து நம்ம கட்சி விதிகள்லாம் ஏத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு கூட்டியிருந்தாரு. இப்ப 5 மணிக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது தொடங்கிருச்சு, நடந்துட்டு இருக்கு.
இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது பஞ்சாயத்தான்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு தான் தெரியும் வெளியே. ஏன்னா இதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துலதான் ஜெயக்குமார் வெளியே வந்து சொன்னாரு, ஒற்றை தலைமை இன்னும் வேணும்னு கேக்குறாங்க, ஓபிஎஸ் வேணான்னு சொல்றாங்கன்ட்டு.
ஆமா. ம். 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 <laughs>
அங்கதான் ஆரம்பிச்சுது, இப்போ வந்து இங்க நிக்குது.
ஆமா, ஆரம்பிச்சது. ம். ஏன்னா இப்ப வந்து அவருக்கு அந்த பிரச்சனை இல்ல. பொதுச் செயலாளர் நான் தான் அப்படிங்கிற இதுல தான் கூட்டியிருக்காரு.
இந்த பூத் கமிட்டி அதை பத்திலாம் பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அந்த ஆகஸ்ட் 20 மாநாடு போட்டிருக்காருல மதுரையில, அதை பத்தியும் பேசப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு நாளைக்கு சொல்லலாம்.
ம். சரி, இந்த மாவட்ட செயலர் கூட்டத்துல அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்திட்டாருல, அதை பத்தி எல்லாம் பேசுவாங்களா?
ம். ம். அதை பத்திலாம் பேசுவாங்களான்னு தெரியல. ஆனா அவர் பேசின ஒரு விஷயம் வந்து இப்ப சிக்கலா இருக்கு இந்த கள்ளச்சாராய விஷயத்துல.
ம்.
என் ஆட்சியிலாம், அதாவது அதிமுக ஆட்சியிலாம் ஒரு மரணம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
டக்குன்னு NCRB டேட்டாவை எடுத்து போட்டாங்க.
ம்.
அதுல வந்து 2020ல 20 பேர் வந்து கள்ளச்சாராயத்தால மரணம் அடைஞ்சிருக்காங்கிற தகவல் இருக்கு. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல எல்லாம் தமிழ்நாட்டுல இந்த மரணம் நடந்திருக்குன்னு பேசியிருக்காங்க அவர் ஆட்சி காலத்திலேயே.
ம்.
ம்.
அவருக்கு அம்னீஷியா, அவர் ஆட்சியில் நடந்த மட்டும் எல்லாத்தையும் மறந்துடுவாரு.
ம். ஆ.
இவர் நேர்ல கூட போல தூத்துக்குடி துப்பாக்கி சூடப்ப.
டிவியில தானே பார்த்தாரு அவரு.
ஆமா, முதல்வர் கூட நேர்ல போய் பார்த்து ஆறுதல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு. இப்ப இருக்கிற CM சொல்றான்ப்பா, நான் சொல்றது விழுப்புரத்துக்கு போயிருக்காருன்னு சொல்றேன்.
இப்போ இருக்க சிஎம்மா அதானே. ஆமா, அவரு டிவியிலே பார்த்துட்டு இருந்திருப்பாரு போல.
அப்ப அவர் போக கூட கிடையாது. ஆமா.
ஓகே, இப்போ என்னன்னா இன்னொரு பிரச்சனை ஒண்ணு தமிழ்நாட்டுல சொல்றாங்க, மின்வெட்டு அங்கங்க இருக்கு அப்படிங்கிறது.
ம்.
சென்னையில சில இடங்கள்ல வந்து எங்களுக்கு மின்வெட்டு இருக்குன்னு நேத்து சாலை மறியல்லாம் பண்ணியிருக்காங்க. அது அரசியல் உள்நோக்கம் கொண்டதுன்னு திமுகல இருந்து சொல்றாங்க.
ம்.
இருந்தா கூட நமக்கே நிறைய மெசேஜ் வந்துச்சுல்ல அந்த இம்பர்ஃபெக்ட் ஷோ இதுலயும் சரி ட்விட்டர்லலாம் கூட நம்மளை டேக் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி மின்வெட்டு இருக்கு, அதுவும் நைட் நேரத்துல நிறுத்துறாங்க அப்படின்ட்டு.
அதேதான். ம்.
நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க சொன்னீங்கன்னா தெரியும் எந்தெந்த பகுதியில இருக்கு அப்படின்னு. சென்னையில ஒரு சில இடங்கள்ல இருக்கு, அதை நம்மளே பாக்குறோம்.
ம்.
இதுக்கு வந்து இன்னைக்கு மின்துறை அமைச்சர் இருக்கார்ல செந்தில் பாலாஜி, அவர் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
மின் வெட்டு கிடையாது, அது மின் தடை தான், தடை ஏற்படுது ஒரு சில இடங்கள்ல பராமரிப்பு பணிக்காகவோ இல்லை அந்த ஓவர்லோட் ஆகும்போது கட் பண்றாங்க, அதுக்குள்ள நாங்க சீக்கிரமா விரைந்து செயல்பட்டு அதை சரி பண்ணிடுறோம்.
அதே என்ன மின்தடை வந்து எல்லா ஏரியாலையும் ஒரே நேரத்துலயே வந்து நடக்கும். அதுவும் கரெக்டா 1 மணி நேரம், அப்புறம் 2 மணி நேரம்லாம் நடக்குது மின்தடை.
<laughs> ஆமா, நமக்கு ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சாரு, 3 மணி நேரம்லாம் தொடர்ச்சியா நைட்டு கரண்ட் இல்ல தூங்க முடியலன்னு சொல்லியிருந்தாருல்ல. இதெல்லாம் இருக்கு.
அதுவும் வெக்க தாங்க முடியலைங்க, எவ்வளவு வெயில் தெரியுமா அடிக்குது சென்னையில.
ஆமா, கோடை காலத்துல பொதுவா அந்த மின்சார நுகர்வு வந்து அதிகமா தான் இருக்கும். அதை நாங்க மேனேஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா நிறைய இருக்கதா சொல்றாங்க. நீங்களும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எந்தெந்த ஏரியால எவ்வளவு நேரம் போகுது அப்படின்ட்டு.
ஆமா. ஆமா, செந்தில் பாலாஜி படிச்சு தெரிஞ்சுப்பாரு.
ஆமா. சரி, மின்துறை அமைச்சரை பத்தி பேசணும்ல. இப்ப புதுசா ஒரு அமைச்சர் வந்திருக்காருல்ல, டிஆர்பி ராஜா. அவர் வந்து ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
அவரோட வீடியோ. அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியை பத்தி பேசுறாரு.
ம்.
தமிழின தலைவர், நம்ம இந்திய அளவுல தமிழ்நாடை வந்து தலைநிமிர செய்தவர் அப்படின்லாம் பேசும்போது அப்படியே கண்ணுல தண்ணி வச்சுக்கிட்டே இருக்காரு, தண்ணி ஊத்துது, அழுகுறாரு.
ம். அழுகுறாரா?
கண்ணாடியை கழட்டுறாரு, துடைக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் அதை பார்க்கும்போது அந்த அதிமுக பதவி ஏத்துக்கிட்டாங்கல்ல அது மாதிரிதான் இருந்துச்சு.
ம்.
ஆனா ஃபீல் பண்ணியிருக்காரா மனுஷன்.
ஆமா, எவ்வளவு இலகிய மனுஷ பாரு டிஆர்பி ராஜா, எப்படி அழுகுறாரு.
ஓ. எவ்வளவு நாள் கழிச்சு அழுகுறாரு.
அமைச்சராயிருக்காருல்ல, அந்த ஒரு
ஓ! அந்த ஒரு ஆனந்த கண்ணீரா? இல்ல சோகத்துல வந்ததான்னு தெரியல.
ஏதோ அழுதுருக்காரு.
அழுகுறாரு. அ
ஓகே, அதே மாதிரி கார்கே அழுதுகிட்டு இருக்காரு டெல்லியில உட்காந்து.
ஆமா, ஆமா. என்ன
ஏன்னா இந்த பக்கம் ரைட்ல சித்தராமையா, இந்த சைடு பாக்குறப்ப டி.கே. சிவகுமார்.
நடுவுல இந்த கௌசிக் வந்தாங்கிற மாரி பரமேஸ்வரான்னு ஒருத்தர் வந்திருக்காரு. நான் ரெடிங்க அப்படின்றாரு அவர் வந்து.
ம்.
நான் கூட முதல்வர் பதவியை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்நாடகா காங்கிரஸோட மூத்த தலைவர் அவர் வேற சொல்லிட்டு இருக்காரா?
ம்.
ஆனா வந்து இவங்க 2 பேர்ல ஒரு ஆளை தான் முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னைக்கு வந்து 2 பேருமே டி.கே. சிவகுமார், சித்தராமையா 2 பேரும் தனித்தனியா ராகுலை சந்திச்சாங்க, கார்கேவை சந்திச்சாங்க. இறுதி முடிவு வந்து கார்கே தான் எடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தான் சொல்லுவாங்களாம்.
ம். ம்.
ஆல்ரெடி 4 நாள் ஆச்சு. பிஜேபியில இருந்து வேற பாருங்க, இவங்களை செலக்ட் பண்ணீங்களே, இவங்களுக்கு முதல்வரே தேர்ந்தெடுக்க முடியல அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ம்.
அதுக்கு காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்க, 2017ல யூபியில ஜெயிச்சீங்க நீங்க, அப்ப யோகி ஆதித்யநாத்தை 8 நாள் கழிச்சு தான் செலக்ட் பண்ணீங்க.
ம்.
அஸ்ஸாம்ல வந்து ஹிமந்தா பிஸ்வா வந்து 7 நாள் கழிச்சு தான் செலக்ட் பண்ணீங்க. நீங்களும் அதுதான் பண்றீங்க, நாங்களும் பேசி கூடிய விரைவில் பண்ணுவோம் அப்படின்றாங்க.
ம். இது எங்க பஞ்சாயத்து, இதுக்குள்ள வராதீங்க, இல்லாட்டி உங்க பஞ்சாயத்து நாங்க பேச வேண்டியது இருக்கும், நாங்களே பேசி முடிச்சு போங்கிறாங்க.
அப்படி. ஆமா.
ஏன்னா டி.கே. சிவகுமாருக்கு மேல 30க்கும் மேற்பட்ட கேஸுகள்லாம் இருக்கு.
ம்.
இன்கேஸ் இவரை போட்டு ஏதாவது உள்ள கைது பண்ணிட்டாங்கன்னா CM கைது பண்ணதுன்னு வந்துரும்ல.
ஆ.
ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அடுத்த நாளே கர்நாடகா டிஜிபி வந்து பதவி உயர்வு பெற்று சிபிஐக்கு தலைவராக வேற போறாரு.
ஆ. ஆமா.
அவர் தான் ஃபுல்லா விசாரிச்சிருக்காரு டி.கே. சிவகுமார் கேஸை.
ஆமா. அதனால அவரை தூக்கியிருக்காங்களா?
அதனால மேலிடம் வந்து நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க.
ம்ஹும்.
கட்சிக்கு ஆட்சி கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னா 2024 வேற வருதா இல்லையா, அதனால
ம். ஆமா. அதனால இப்போ 2 பிளான் வச்சிருக்கதா சொல்றாங்க. ஒண்ணு வந்து 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2 பேருக்கும். இன்னொன்னு வந்து ஆ.
2.5 வருஷம் எடுக்காதுப்பா. அதே குமாரசாமி டிமி கொடுத்துருக்காருலங்க பிஜேபிக்கு 2.5 வருஷம் சொல்லி.
இல்ல.
இதெல்லாம் வந்து போகுமா இல்லையா, சித்தராமைக்கும் சரி டி.கே.
ஆமா.
சிவகுமாருக்கும் சரி.
அவர் பிஜேபிக்கும் டிமிக்கி கொடுத்திருக்காரு, காங்கிரஸுக்கும் கொடுத்திருக்காரு குமாரசாமி. ஆனா இப்போ வந்து இவங்க ஒரே கட்சி தானே, அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்காங்களாம். அது இல்லைன்னா வந்து நான் எம்எல்ஏவாவே இருந்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாராம் டி.கே. சிவகுமார்.
விரக்தியில சொல்றாரு, எனக்கு CM வேணும், இல்லாட்டி நான் எம்எல்ஏவா இருந்துக்கிறேன்ட்டு.
இருந்துக்கிறேன்னு சொல்றாராம். துணை முதலமைச்சர் தரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட பேசி பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அவர் என்ன நினைப்பாரு, நீங்க சொன்னீங்கல்ல வழக்குகள் நிறைய இருக்கு தூக்கிடுவாங்கன்ட்டு, அவர் என்ன நினைப்பாரு, CM நம்ம மேல கை வச்சிருவாங்களா, நம்ம மேல வேற வழக்கு இருக்கு CM ஆயிருவோம்னு நினைக்கிறாரோ என்னமோ. ஆனா ஒரு வழியா சீக்கிரம் சொல்லி விட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் கர்நாடகால, அந்த வெற்றி அப்படியே தக்க வச்சுக்க முடியும்.
ஆமா, ராகுல் காந்தி இருக்காருல்ல, அவர் அமெரிக்கா போறாராம் ஜூன் முதல் வாரம்.
இன்னொரு பக்கம் அந்த ம். ஓகே. ம்.
ஏன்னா மார்ச் மாசம் பிரிட்டன் போய் பேசினாரு, தேசத்தையே அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப போய் அங்க இருக்கிற பல்கலைக்கழக மாணவர்கள், இந்திய வம்சாவளியிட்ட தான் உரையாற்ற போறாங்க ராகுல் காந்தி.
ஆ. ம்ஹும்.
அதனால இருக்கு, இன்னொரு பஞ்சாயத்து இருக்கு.
இருக்கு. என்ன பேச போறாருன்னு தெரியல. இந்த கர்நாடகா பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, அங்க பிஜேபி வந்து இந்த தோல்விக்கு அப்புறம் வந்து நிறைய ரீஷஃபில் பண்ண போறாங்களாம். கட்சியோட எல்லா தலைவர்களையும் மாத்த போறாங்களாம், முக்கியமான அணி தலைவர்கள் எல்லாரையும்.
இப்ப இவரு பாங்க,
அவரு தெரியலையே, அவர் இங்க மாத்த மாட்டாங்கல்ல இனிமே.
நீ ஆசைப்படுற போல தெரியுது.
இல்ல இல்ல, ராஜஸ்தான்ல கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ், வாங்க வாங்க பிரச்சாரத்துக்கு வாங்க, நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து கூப்பிடுறாங்க.
அப்படியா? ஆமா, எலெக்ஷன் ஆமா, இல்ல அண்ணாமலை கூட சொல்லியிருந்தாருல, எங்க பிரச்சனை இருந்தாலும் பிரச்சாரம் பண்றேன்ட்டு. அதான் கூப்பிடுறாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்களே கூப்பிடுறாங்க.
காங்கிரஸ் காங்கிரஸ் தான் கூப்பிடுறாங்க, பிஜேபியில வேணான்றாங்க. ஏன்னா வந்து Karnakataல காங்கிரஸ் வெற்றிக்கு காரணம் ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
உங்க ராசி பிரமாதமா இருக்கு எங்களுக்கு.
ஒருத்தர் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, இன்னொருத்தர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லி ஓட்டிட்டு இருக்காங்க. முன்னாள் ஐபிஎஸ் இவர், முன்னாள் ஐஏஎஸ் அவர் காங்கிரஸ்க்கு தான் வேலை பார்த்தாரு, சசிகாந்த் செந்தில்.
ஆமா ஆமா.
இதுதான் சொல்லி ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
இதுல என்னன்னா 30 தொகுதியில பிஜேபி டெபாசிட்டே போயிடுச்சான்.
ம்.
அதுல 10 தொகுதியில 2ல இருந்து 5% தான் வாக்குகளே வாங்கியிருக்காங்களாம்.
என்ன ஒரு ஆளுங்கட்சிக்கு 30 தொகுதியில டெபாசிட் போச்சா?
டெபாசிட் காலி ஆயிடுச்சு பாக்க
அவர் அதுவும் அண்ணாமலையும் பசவராஜ் பொம்மையும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே.
சொல்லிட்டு இருந்தாங்க. 150 சொல்லிட்டு இருந்தாங்க கான்பிடண்டா.
30.
ஆனா 150 வந்துருங்கண்ணா, உறுதியா வந்துருங்கண்ணா. அது தமிழ் தாய் வாழ்த்து பாதியில நிப்பாட்டின போவே வந்து முடிவு ஆயிடுச்சு.
அவரும் அப்படிதான்.
நம்ம எங்கேயே தெரியுது இல்ல.
அதுதான் அந்த மெட்டு சரியில்லைங்கிறதுனாலதான் ஆட்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாரு இனிமே வந்து.
ஆமா சரி, ராகுல் காந்தி அமெரிக்கா போறாரு, மோடி ஆஸ்திரேலியா போக வேண்டியது கேன்சல் ஆயிடுச்சு போல இருக்கே.
ம். ம். ஆமா, அந்த குவாட் மாநாடு வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அங்க ஜோ பைடன் மே 24ஆம் தேதி ஆஸ்திரேலியால சிட்னில நடக்கிறதா இருந்துச்சு. ஏன் கேன்சல் ஆச்சு அப்படின்னா, ஜோ பைடன் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதனால கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஏன்?
ஏன்னா வந்து அங்கேயே நிறைய அந்த பொருளாதார பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குல்ல. நம்ம ஷோல கூட சொல்லியிருந்தோம்ல, அந்த கடன் உச்சவரம்பை அதிகரிக்கலைன்னா நம்ம கஜானாவே காலி ஆயிடும்னு சொல்லி அமெரிக்காவோட அந்த ட்ரெஷரரே சொல்லியிருந்தாங்க. அந்த பிரச்சனை தான் இன்னும் போயிட்டு இருக்கான். ஜூன் மாசத்து நெருங்கிட்டு வேற இருக்குல்ல, கஜானா காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ட்டு அதுக்கான மீட்டிங்லாம் இருக்கிறதுனால போறாராம். ஆனா G7 மாநாட்டுல கலந்துக்கிறாராம் பைடன்.
ஜப்பானுக்கு போறாரு.
ஆமா, ஜப்பானுக்கு போறாரு. அதுக்கு வந்து G7 நாடுகள்ல இந்தியா இல்லை, இருந்தா கூட இந்தியா உட்பட சில நாடுகளை கூப்பிட்டுருக்காங்க அந்த கூட்டமைப்புல இல்லாத நாடுகள்ல. அதனால மோடியும் பைடனும் அங்க சந்திச்சுப்பாங்க.
என்னப்பாங்க ட்ரெஷரரே காலியாகிட்டு இருக்குங்கிற, இதெல்லாம் டின்னர் கூப்பிட்டு இருக்காரு ஜோ பைடன் மோடிக்கு.
ம்.
அது வரைக்கும் தானியங்களா இருக்கும் அமெரிக்கால.
அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். கடன் உச்சவரம்பு அதிகரிச்சு ஏதாவது பண்ணிடுவோங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
யோகா வேற பண்ணணும் அவர் போய் பார்ப்போம்.
யோகா வேற பண்ணணுமா? இந்த யோகா பண்ணுவாரா பாறையில சாஞ்சுக்கிட்டு?
அதுதான் பார்ப்போம். பாறை அங்கிருந்து கொண்டு போவாங்க.
இளங்காத்து வீசுதே.
இளங்காத்து எங்கம்மா வீசுது, பூரா அனல் காத்தால வீசுது.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயம் செய்ய மாட்டேன்.
டேய், உனக்கு யாரா இப்ப கோடி ரூபா தரேன்னு சொன்னது?
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனதுக்கு 10 லட்சம் ரூபாய் தரேன்னு ஒரு அறிக்கையை தான் விட்டோம்.
Dravida model total damage.
இன்று முதல் 3 நாட்களுக்கு வெயில் பயங்கரமா இருக்கும், வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை.
அதுக்கப்புறம் ஆஹா
அதை விட கொடூரமா இருக்கும், இன்னும் பயங்கரமா இருக்கும், பயமா இருக்கும், பயங்கரம். நமக்கு பயமா தான் இருக்கு.
Varun, விருது நான் கொடுக்கட்டுமா இல்ல உங்க ஃப்ரெண்ட வர சொல்றியா?
ம். ஃப்ரெண்டு தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க போலயே.
ஓகே, அவங்களுக்கு வந்து சரி, அவங்க பேசுற அவார்டு யாருன்னு முதல்ல பாத்திரலாம்.
ஆமா, அவங்க பேசட்டும்.
ஹாய் வியூவர்ஸ், நான் திரும்பவும் வந்துட்டேன். எனக்கு நீங்க நிறைய பெயர் சஜஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னு சிபியும் வருணும் என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அதிலிருந்து எனக்கு ஒரு பெயரை செலக்ட் பண்ணி சிபியும் வருணும் வர ஞாயிற்றுக்கிழமை வைக்க போறாங்க. அன்னைக்கு கண்டிப்பா வந்துடுங்க. சரி, அவார்டு யாருக்குன்னு பார்த்துடலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓவரா பேசி மாட்டிக்குற அமைச்சருக்குத்தான்னு ஓசனு சொல்லி பெண்களை கொச்சப்படுத்துனாரு. அடுத்ததா மேடையிலேயே ஒரு பெண்ணோட சாதிய சொல்லி ஏளனமா சிரிச்சாரு. அதோட நிறுத்துவான்னு பார்த்தா ஓட்டு போட்டு கிழிச்சிங்கன்னு மக்களை நோக்கி இப்ப கேட்குறாரு. அவர் தமிழ்நாட்டுக்கே அமைச்சர். ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டுமில்லைங்கிறது அடிக்கடி மறந்துடுறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்தே வேலை செய்வோம்னு அடிக்கடி சொல்றாரு. ஆனா அமைச்சர் பொன்முடி அதுக்கு நேர் எதிரா பேசுறாரு. ஆரம்பத்திலிருந்தே பண்ணையார் மனநிலையில இருக்கிறவருக்கு நவீன ஜமீன்தார்னு விருது கொடுத்துடலாம். நண்பர்களே, பெயர் சூட்டு விழாவுல சந்திப்போம். பாய்.
பேர் சுட்டும் விழா ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கோம், மறக்காம எல்லாரும் வந்துருங்க.
ம்.
ஏன்னா நிறைய பேர்கள் இருக்கிறதுனால அலசி ஆராய்ஞ்சு முடிவு வரவே முடியல.
ஆமா.
ஏன்னா இந்த பேர் பெஸ்டா இருக்கு, அதோட அந்த பேர் பெஸ்டா இருக்கு, அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஆமா, நிறைய கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா,
அதுல சில இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அதை ஞாயிற்றுக்கிழமை கமெண்ட் ஷோல வச்சிருவோமா?
பேசிடலாம், பேர் வச்சிருவோம்.
ம். ம். ஓகே,
நன்றி, வணக்கம்.
நன்றி.